ஹலோ கைஸ், இன்றைக்கி ரவா லட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இளந்தேங்காய் கட் பண்ணி வச்சிருந்தார் தாத்தா, இது சாப்பிடு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதை அப்படியே சாப்பிட்டே நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த டம்ளரில் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணியிருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு கப் அளவு வந்து சக்கரை எடுத்துக்கிட்டேன். 3 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த டம்ளரில் சர்க்கரை அளந்தனோ அதே டம்ளரில் 2 கப் ரவை எடுத்துக்கிட்டேன். அடுப்பு ஸ்லிம்லேயே வச்சுக்கிட்டு ரவை வந்து நெய்யில் நல்லா வறுபட்டு எடுக்கணும், கருக விட்டுறாதீங்க. நிறைய பேர் ரவை வந்து பொடி பண்ணி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கான நிறைய நெய் தேவைப்படும். நம்ம வீட்டில் தான் நெய் பஞ்சமே. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி செய்வீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் அதே சொன்னேன்ல, எந்த டம்ளரில் எடுத்தனோ அதே டம்ளரில் தான் பால் 1.5 கப் எடுத்துக்கிட்டேன். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க, நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுருங்க. அப்புறம் முந்திரி தாளிப்புக்கு 1 டீஸ்பூன் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ளேவருக்காக. இதில் திராட்சை ஆட் பண்ணணும் தான் எனக்கும் ஆசை, ஆனால் திராட்சை நம்ம வீட்டில் இல்லை, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் முந்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் முந்திரி கருகு விட்டேன், நீங்கள் கருகு விட்டுறாதீங்க. முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணணும். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இனிப்புக்கு தேவையான அளவு சக்கரை போட்டுக்கிட்டேன். சக்கரை போடணும் ஈரப்பதம் வரும், அதிலே லட்டு பிடிச்சிக்கோங்க. ஒரு வழியா நான் லட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். உண்மையாக லட்டு செம்ம சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஆனால் இது 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மாதிரி ஹார்டாயிருது. அது எதனால் அப்படின்னு தெரில. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.